யாருக்கு வேணாலும் குடிக்கலாம். நம்ம ரெண்டு தாட்டி குடிக்கலாங்கிறனால சேர்த்து வச்சுட்டேன். ஆனால் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, டம்ளர் அப்புறம் தான் போடணும். டம்ளர் வாங்கிட்டு வந்தோம். சூடு தாங்குது செந்தில்.
சூடு தாங்குது.
என்ன கம்பெனிங்க அது?
இதுதான் பப்டி சார். இது வந்து ஃப்ரீயாக கிடச்சிருக்க மாட்டேங்குது. என் தங்கச்சி ஒன்று எனக்கு கொடுத்தா. இதுதான் நீங்கள் டீ குடிக்க வந்தீங்க.
தெரியாது.
கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இந்த தட்டை அப்படியே நம்ம வந்து கிராஸாக எந்த அளவுக்கு கிராஸ் வேணுமோ, நம்ம எப்படி எந்த அளவுக்கு கிராஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இது கரெக்டான கிராஸாக இருக்கும்.
ஆமாங்க்கா, இல்லை.
இப்போ நான் எதுக்காக இந்த மார்க்கெல்லாம் பண்ணினேங்கிறத இப்போ தெரியும் பாருங்க.
அதுக்குள்ள சுட சுட இருக்குது.
சுட சுட இருக்குது. அப்புறம் பேசி வாய் சுட்டுச்சுன்னா
கொதிக்குது. வாயில் கரெக்டாக வச்சுக்கிட்டா உள்ள உள்குள்ள போகுது பாருங்க.
எப்படி வயிறு?
ஃப்ரண்ட் நெக்கை நம்ம இதுலேயே மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆம்கோல் அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் இருக்குது.
காசு எவ்வளோ?
நம்ம வந்து குடஞ்சி எடுப்போம் இல்லையா, அதுக்கான இதையும் நான் இப்போ சொல்கிறேன்.
நான் போகும்போது நான் சொல்லிட்டேன், இந்த 2 3 டீ குடிச்சிட்டு காஸ்ட்லியாக நான் ஒரு இது அவ்வளோதான். உட்காந்துட்டு
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா
வண்டி வாங்கி.
மெதுவாக மெதுவாக இறங்கு.
12 தான் வைக்கணும் இவங்களுக்கு. இவ்வளோ தான் நம்ம எக்ஸ்ட்ரா செய்கிற வேலை. குடஞ்சி எடுக்கிறதுக்கு இந்த மார்க்கிங்
ஆமாம்மா, டீ சாப்பிடுங்க.
பாட்டு போடலையே இன்னைக்கு.
நாங்கள் அப்பப்போ இன்னைக்கு ரெண்டு பாட்டு போட்டாச்சு.
போட்டாச்சா?
பார்த்தீங்களா?
கேரளா
அக்கா கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க.
கேரளா. ஆமாம், எனக்கு தூக்கம் வராது ஒரு எனக்கு
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கிராஸ், இது வந்து நான் கிராஸ் கட்டிங் போட்டிருக்கேன். கிராஸ் கட்டிங்க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா துணி தான் வித்தியாசம். இந்த தெரியுதா, நம்ம கொஞ்சம் ஃபிட்னஸ் கொடுக்கும், இழுத்து கொடுக்கும் துணி டைட்டாக இருந்தாலும் தா ஓகே. ஆனால் நார்மல் கட்டிங்க்கு அப்படி இழுத்தா வராது, தெரியுதா? இது வந்து நேராக துணி அப்படியே இருக்கும். இந்த கிராஸ் கட்டிங் வந்து கொஞ்சம் வெயிட் இருக்கிறவங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையும்.
எனக்கு நேர் கட்டிங் தான் போடுறாங்க. ஆனா முன்கழுத்து கொஞ்சம் சரியாகவே அமைய மாட்டேங்குது. நேர் கட்டிங்ல வந்து கழுத்து ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். கிராஸ் கட்டிங் போட்டா கொஞ்சம் நல்லா தள்ளி வரும் கழுத்து. அதுதான், அதுவும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மோகன் அண்ணா வணக்கம், வாங்க. என்ன உணவு இன்னைக்கு? கோவக்காய் வத்த, இது கோவக்காய் என்னது தொக்கு பண்ணியிருக்கேன். டைட்டா இருக்குன்னு சொல்றாங்க.
பொரியல்னு சொல்லு.
அப்படியா? பழைய சோறு சாப்பிட வேண்டும். ஆமா, நான் காலையில நாங்க தயிரோட தான் கரைச்சு குடிச்சிட்டு வந்தோம்.
குழம்பு பொரியல்.
கோவக்காய் கடிச்சுக்கிட்டு தயிரோட கரைச்சு குடிச்சிட்டு வந்தோம்.
வந்து அதுதான் குழம்பு.
ஏடா
கரெக்டாக
பக்கத்துல வெள்ளிக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. காரம் மிளகு போட்டு ஒரு மாதிரி வச்சு.
அதான் நாங்களும் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து புளிக்குழம்புல தானே போடலாம்.
ஆ அப்படி ஆட்டி வச்சிருந்தாங்க, நல்லா இருக்கும்.
செலவாக்கி வச்சா நல்லா இருக்கு, பொரியல் பண்ணால் அது நல்லா இல்லை.
என்னால் திங்கவே முடியல. கத்திரிக்காய் வணக்கிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும் போல கத்திரிக்காய்.
தோல் நறுக்கு நறுக்குன்னு.
நறுக்கு நறுக்கு, ஆமாம், வெள்ளிக்காய் கடிக்கும் போது நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு தான் கிடக்குது.
இதுல முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்தோட அளவை வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்
ஆனால் பச்சைக்காய் சாப்பிடலாம், அருமையாக இருக்கு. பச்சைக்காய் சாறு போடலாம்.
அது வந்து பழுத்த காய் இல்லை,
உள்ள தள்ளி தான் வெட்டணும்.
பச்சைக்காயவே
அப்பதான் வந்து ஒரு
பச்சை காய் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
உப்பு மிளகு போட்டு சாறு போடலாம்,
1/4 இன்ச்
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு,
பழுத்த மீன் மாதிரியே இருக்கு.
அருமையாக இருக்கு.
கசப்பெல்லாம் இல்லை.
அப்பதான் அந்த கழுத்து லூஸ் வராது.
ஊற்று ஒவ்வொரு தோல் வரும்.
கிராஸ் கட்டிங் மட்டும் இந்த இது,
இது கொண்டாடும் பிரச்சனை இல்லை, கழுவி போடணும்.
சாதா கட்டிங்க்கு அது தேவையில்லை. ஓ, நானும் வெயிட்டாக இருக்கேன். ஆனால் டைலர் அண்ணா நேர் கட்டிங் தான் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு தைக்கிறாரு. இனி நீங்க சொன்ன மாதிரி கிராஸ் போட. ஆமா, கொஞ்சம் வெயிட் இருக்கிறவங்களுக்கு.
அச்சோ.